இந்த மாதிரியான கடவுள் பெயர்களை சார்ந்து ஊர் முழுக்க பேரை நிரப்பி வைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன?
பாலாஜி என்டர்பிரைசஸ், பாலாஜி ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி கடைங்க பேரே இந்த மாதிரி இருக்கும். அப்போது இறைவனுடைய பேரை இது மாதிரி ஆந்திரா பக்கம் ஃபுல்லாக இப்படி பேர் வைக்கிறதுனால என்னவாக இருக்கும்? பெருமாள் வந்து பணத்துக்குரியவர். அந்த பேரை தாங்கி வைக்கும் போகும்போது பணம் வந்து கொளிக்கும், செல்வம் கொளிக்கும். அதனால தான் ஆந்திரா கிட்ட போனீங்கன்னாக்கா எல்லாத்துக்கிட்டையும் பணம் இருக்கும். ஆந்திரா அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு பெருமாள் பேரை வச்சதுனால மணி கொட்டிக்கிட்டே இருக்கிறது, மணி பிரச்சனை இல்லை.
ம்.
அப்போ வேறு என்ன பிரச்சனை? மணியை தவிர மெனி பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு. ஆண்களுக்கு பாண்டியன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது வச்சுட்டாக்கா அவங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கடவுள் அந்த இடத்துல வாழ்கிறாரு இருக்கிறாரு, அவங்களுக்கு இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக பாண்டியன் பேர் வச்சுக்கிறவங்க மேக்சிமம் எல்லாம் கம்பீரமாக இருப்பாங்க. கொஞ்சம் சுபாவம் முரட்டு சுபாவம் இருக்கும். ஏன்னா அந்த பாண்டியன் சாமி வந்து கொஞ்சம் இப்படி தான் ஒரு அக்ரெசிவாக இருப்பார். பாண்டியம்மாளும் அப்படி தான்.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவில் கடவுள் பேர் கொண்டு நிறைய ஊர்ல பேர்கள் வைக்கிறாங்க இல்லையா, அந்த பேர்கள் வைக்கிறதுக்கு பின்னாடி காரணம் என்ன அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம சில ஊர்களுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் சார். அந்த ஊரில் வந்து குறைஞ்சபட்சம் முக்கால்வாசி பேருக்கு வந்துட்டு ஒரு தெய்வத்தினுடைய பேரை சார்ந்தே வச்சுருப்பாங்க. அந்த பேர் தொடக்கத்துலேயோ இல்லை முடிவுலேயோ வந்து அந்த தெய்வத்தினுடைய பேரை வந்து இருக்கிற மாதிரி தான் பேரே வைப்பாங்க சார்.
ஆந்திராவில் எடுத்துக்கோங்க. ஆந்திராவில் போனால் பெருமாள் பேர் தான் மொத்தமாக.
பெருமாள் பேர் தான்
பெருமாள் சுற்றி சுற்றி சீனிவாசா பாலாஜி, சீனிவாசா பாலாஜி, வெங்கடேச பெருமாள்.
உண்டு. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுரையை சுற்றி வட்டாரங்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பாண்டி, மீனாட்சி இந்த பேர் இல்லாத வீடுகளே இருக்க முடியாது.
இல்லை அங்கே இருக்க பாண்டியன் இருக்குது, பாண்டியம்மான்னு இருக்குது.
ம் ம்
ரெண்டும் அங்கே தெய்வத்தினுடைய பேர் தான். அங்கே குலதெய்வம் ரொம்ப பேருக்கு அதான்.
ஆமாம் ஆமாம்
பாண்டியம்மான்ட்டு பெண்களுக்கு பாண்டியம்மா, ஆண்களுக்கு பாண்டியன் சொல்லிட்டு குலதெய்வம். ஸோ கடவுள் பேர் தான் இருக்கும்.
ம் ஆமாம். இந்த மாதிரியான கடவுள் பேர்களை சார்ந்து ஊர் முழுக்க பேரை நிரப்பி வைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன சார்?
கடவுள் பேரை வைக்கலாமா வேண்டாமா நான் அதுக்குள்ளே போகலை.
ம்
அது வேறு ஒரு எபிசோடில் சொல்லிட்டேன். இப்போ நான் அதை அப்படி டச் பண்ணல, இது வேறு இதில் சொல்ல போகிறேன். நீங்கள் ஆந்திரா பக்கம் போய் பாருங்கள்.
ம்
முதல்ல நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட பாலாஜி என்டர்பிரைசஸ், பாலாஜி ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெருமாளை தாங்கி, வெங்கடேச பெருமாளை தாங்கி பாலாஜி, சீனிவாசா, வெங்கடேச பெருமாள் இப்படி நிறையா சுற்றி சுற்றி கடைங்க பேரே இந்த மாதிரி இருக்கும். மனுஷங்க பேர் இருக்கிறது அப்புறமா வச்சுக்கலாம், அது இருக்குது, இல்லைன்னு இல்லை.
ம்
கடைங்க ஃபுல்லாக இதுதான் இருக்கும். அப்போது இறைவனுடைய பேரை இது மாதிரி ஆந்திரா பக்கம் ஃபுல்லாக இப்படி பேர் வைக்கிறதுனால என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் பிரமிப்பாக இருக்கும். என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெருமாள் வந்து பணத்துக்குரியவர். பெருமாள் பணத்துக்குரியவர். பெருமாள் வந்து பணத்தை கேட்குறவங்ககிட்ட பெருமாள்கிட்ட போனீங்கன்னா பணத்தை கொடுப்பாரு.
ம்.
அந்த பேரை தாங்கி வைக்கும் போகும்போது பணம் வந்து கொளிக்கும், செல்வம் கொளிக்கும். அதனால தான் ஆந்திரா கிட்ட போனீங்கன்னாக்கா எல்லாத்துக்கிட்டையும் பணம் இருக்கும். நிச்சயமாக பணம் பிரச்சனையே அவங்களுக்கு இருக்காது. அது that மீன்ஸ் வந்து மணி பிரச்சனையே இருக்காது.
ம்.
ஏன்னா அவங்க தான் பெருமாள் பணம் கொடுக்குற ஒரு கடவுள் தானே அவங்க வச்சுருக்கிறாங்க, அவர் பேரை தானே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஹோட்டலே வச்சாலும் இப்போ நீங்கள் நம்ம சிம்பிளாக எடுத்துக்கோங்க, திருப்பதிக்கு போகிறோம், எந்த ஹோட்டல் காலியாக இருக்குது?
ம். நிறைஞ்ச வழியும்.
நிறைஞ்சி வழியும். அப்போ காசு இருக்குது.
ம்.
ஏதோ ஒரு கடைக்கு போகிறீங்க, காசு இருக்குது. ஏங்க திருப்பதி போனால் தான் அப்படி தான் இல்லைங்க, ஆந்திராவே அப்படி தான். அவர் பேரை வச்சுக்கிற எல்லா கடையிலும் கூட்டம் வலிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் பணம் கொடுக்குறவர், அதனால் அவர் பேரை வச்சாவே பணத்தை அள்ளி கொடுத்துருவார்.
ம். சார், நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய பேர் வச்சிருக்கக்கூடிய கடைகளாக இருக்கட்டும், இல்லை நபர்களாக இருக்கட்டும், செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒத்துக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருந்தாலும், தமிழ்நாடுகளில் பெரும்பாலும் வந்து திருப்பதின்ற பேர்லையோ இல்லை ஏழுமலை அப்படின்ற பேரில் இருக்கக்கூடியவங்க அப்படி பெருமாள் மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் குறைவான ஆட்கள் தான் இருக்கிறாங்க, குறைவான சம்பாத்தியத்தில் தான் இருக்காங்க.
அப்போ
அப்படின்றப்போ அப்போ அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன வேறுபாடு?
அதுதான் அவங்க எங்கே வாழ்கிறாங்களோ அங்கே இருக்கிறவங்க தான் அது பொருந்தாது.
ஆ.
அவர் பெருமாள் அங்கே வாழ்கிறாரு.
ம்.
ஏன்னா அதுக்கு ஒரு இது இருக்குது, அது பார்க்குறேன் டைம் இருக்குன்னாக்கா நான் அதை அந்த கதையை சொல்லிடுறேன். ஏன்னா பெருமாளுக்கு ஏன் பேர் மாறிச்சுன்றதே ஒரு வரலாறு இருக்குது.
ம்.
பெருமாளுக்கு அவரே பேர் மாற்றிருக்கிறாரு, அதுவே ஒரு வரலாறு இருக்குது.
ம்.
இதில் நம்ம பேசுனதுக்கப்புறம் டைம் இருக்குன்னு நான் பேசுகிறேன். அப்போது அவர் இருக்கிற இடத்துல தான் அந்த பேர் வேலை செய்யும். அப்போது ஆந்திரா அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு பெருமாள் பேர் வச்சதுனால மணி கொட்டிக்கிட்டே இருக்கிறாரு, மணி பிரச்சனை இல்லை.
ம்.
அப்போ வேறு என்ன பிரச்சனை? மணியை தவிர மெனி பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு.
சார், மணிதானே வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனை, அதுவே இருக்குன்றப்போ அதை தாண்டி என்ன பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும் சார்?
நாங்கள் மணியை வச்சு சமாளிச்சிருவோம்ல அப்படிங்கிற மாதிரி.
பிரச்சனைகளையும் கொடுப்பேன், சமாளிச்சுக்க நீ பணத்தை வச்சு அப்படின்ற மாதிரியா?
ஆமாம், அதனால் மணி பிரச்சனை கட்டாயம் இருக்காது. இப்போ நான் சொல்கிறது இது ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறதையும் தாண்டி அதுதான் நடைமுறை வாழ்க்கைக்கு உண்டானதாங்க.
ம்.
அவங்ககிட்ட அந்த மாதிரி இருக்காது. அதை தாண்டி அந்த இடத்துல மட்டும் தீர்க்கப்படாத பிரச்சனை தான் அவங்ககிட்ட நிறைய இருக்கும். நாங்கள் எல்லாம் பார்க்குறோம்ல, நாங்கள் தானே பார்க்க முடியும், எல்லாம் தெரியும்.
ம்.
தீர்க்கப்படாத பிரச்சனை தான் அங்கே நிறைய இருக்கும். அவங்களால தீர்க்கவே முடியாது. அதை நம்ம வந்து தீர்த்துறோம், அது அப்புறப்பட்டு வச்சு சப்ஜெக்ட் என்னது, அந்த கடவுள் பேர் அவர் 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 வாழ்கிற இடத்துல அவர் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்த தாண்டி சுற்றி இருக்கிறவங்க வச்சிங்கனாக்கா பணத்தை கொடுக்குறாரு, ஆயிடுது.
ம்.
அடுத்து நீங்கள் பாண்டியன் சொன்னீங்க. நான் வேறு ஒன்று சொல்லலாம்னு இருந்தால் நீங்கள் கேட்டுட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
பாண்டியன் மதுரை தாண்டி ஃபுல், அந்த மதுரை அந்த அந்த வட்டாரம் ஃபுல்லாக பாண்டியன் தான் இருக்கும்.
ம்.
பெண்களாக தான் பாண்டியம்மான்னு இருக்கும். ஆண்களுக்கு பாண்டியன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது வச்சுட்டாக்கா அவங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கடவுள் அந்த இடத்துல வாழ்கிறாரு இருக்கிறாரு, அவங்களுக்கு இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக பாண்டியன் பேர் வச்சுக்கிறவங்க மேக்ஸிமம் எல்லாம் கம்பீரமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த சாமி கம்பீரமான சாமி.
மணி பிரச்சனை அவங்களுக்கு இருக்காது. அதுக்காக பெருமாள் மாதிரிலாம் கிடையாது. அவர் பணத்தை அவருக்கு கொட்டுற மாதிரி அவரை நம்பி அந்த இடத்துல பேர் வச்சவங்களுக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாரு. இங்கே அப்படி கிடையாது.
ம்.
பாண்டியன் பேர் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்ட்டு கொஞ்சம் சுபாவம் முரட்டு சுபாவம் இருக்கும். ஏன்னா அந்த பாண்டியன் சாமி வந்து கொஞ்சம் இப்படி தான் ஒரு அக்ரெசிவாக இருப்பார். பாண்டியம்மாளும் அப்படி தான். அதை தாண்டி இருக்கிறவங்க அப்படி தான் இருக்கும். பிரச்சனை எது இருக்குமா அப்படின்னாக்கா, இந்த பேரை தாண்டி வரும்போது அவங்களுக்கு பிரச்சனை எது வந்தாலும் தீர்த்துருவாங்க. ஏன்னா அந்த அம்மன் தீர்த்துரும், அந்த சாமி தீர்த்து கொடுத்துட்றாரு. அடுத்து இங்கே வருவோம், திருவண்ணாமலைக்கு வருவோம்.
ம்.
திருவண்ணாமலை அங்கேயும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சுற்றி சிவனை சுற்றி அந்த பேர் கடை தான் இருக்கும்.
ம்.
திருவண்ணாமலை ஸ்டோரு, திருவண்ணாமலை ஹோட்டலு, அண்ணாமலையார் சுற்றி சுற்றி இருக்கும்.
அண்ணாமலையார், அண்ணாமலையார்.
அங்கே என்ன பிரச்சனை இருக்கும்? ஏன்னா அவர் அங்கே இருந்திருக்கிறாரு, அவர் அங்கே வாழ்ந்தார்.
ம்.
அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே வந்துட்டு மெனி பிரச்சனை இந்த மாதிரி இருக்காது. குறிப்பாக வந்துட்டு இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 75% திருமணம் நடைபெற்றுச்சு. அந்த திருமணம் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்.
ம்.
இப்போ இன்றைக்கி அதான் நடக்குது.
ஆமா.
அங்கே அது நடக்காது.
ம்.
அப்போ வேறு என்ன நடக்கும்? மணி பிரச்சனை இருக்கணுமா? அவங்கள மாதிரி அபரிதமாக கொட்டாது, தேவைக்கு தான் இருக்கும். லைஃப்பை லீட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும்.
ம். ஆனா இப்ப வந்து பிரச்சனைகளை இப்ப வந்து தீர்த்து கொடுப்பாரு சிவபெருமான், நிறைய செல்வத்தை தருவார் அப்படின்றதுனால தானே சார் பௌர்ணமி தோறும் அங்க வந்து படையெடுக்கிறாங்களே சார், பல்லாயிரம் கணக்கான கிலோமீட்டர் தாண்டி வந்து.
பெரும்பாலும் இருக்க அதுதான் சொல்ல வரேன் நான். பிரச்சனை தீர்க்கிறவர் அவர். அதனால தான் வராதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த பெண்களுக்கு திருமணம் ஆச்சுன்னா அந்த திருமண பிரச்சனை அந்த சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு இருக்காதுன்றேன்.
ம். ம்.
மேரேஜ் ஆயிடுச்சுன்னா மேரேஜ் ஆகும்.
ம்.
அந்த சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு அந்த மேரேஜ் டிஸ்ட்ரிபியூட் ஆகாது, டைவர்ஸ் ஆகாது.
ம்.
அப்போ அது மெனி பிரச்சனை, அதுதான் மேஜர் பிரச்சனை.
இப்ப திருவண்ணாமலை வட்டாரத்தை சுத்தி இருக்கிறவங்களுக்கு விவாகரத்து அப்படின்றது கிடையாது.
செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
இல்லைங்க, மணி பிரச்சனை எங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜ் கம்மி. ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு இருக்கும், எதனா ஒன்று தான் இருக்கும்.
இருக்கும்.
அங்கே அப்படின்னா இங்கே இப்படி.
ம்.
நீங்கள் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டீங்க, நடராஜர் எப்படி நிற்பார்?
ம்.
ஒத்த காலில் நிற்பார் அப்படியே.
ஒத்த காலை தூக்கி நடனம் ஆடினபடி.
ஏன்னா அது வந்து நடராஜர்கள் வந்துட்டு அங்கே ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா உலகம் எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு யாரும் கண்டுபிடிக்கல.
ம். ம்.
ஆனால் ஜெர்மனியை ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. உலகம் வந்துட்டு மையப்பகுதி நடராஜனுடைய அந்த கால் வந்துட்டு பெருவிரல் இருக்குல்ல, அப்படி ஊனி நிற்பார்.
ம்.
அந்த ருத்ரன் ஆடுறாரு இல்லையா, ஆடி முடிக்கும் வந்து கால் ஊனுவார்.
ஆமா.
அந்த இடம்தான் உலகத்தின் மையப்பகுதின்னு அவர் சொல்கிறாரு, இந்தியன் சொல்லலை.
பா.
ஜெர்மனுடைய சயின்டிஸ்ட்டு ரிசர்ச் பண்ணி அவர் சொல்லியிருக்கிறது.
ம்.
அப்போது அந்த இடத்த சுற்றி சிதம்பரம், அது சிதம்பரத்தில் தானே இருக்கு நடராஜர். ஒன்று சிதம்பரம் பேர் சிதம்பரநாதன் இருக்கும், இல்லை நடராஜன் இருக்கும். சுற்றி இப்படியே தான் இருப்பாங்க.
ம்.
அங்கே எப்படி அவர் எந்த காலையும் ஒத்த காலில் நின்று காரியத்தை முடிப்பார். அங்கே இருக்கிறவங்க அப்படியே தான் இருப்பாங்க.
அப்போது ஒரு இறைவன் வச்ச பேரை அதை சுற்றி இருக்கிறவங்க பேரை வச்சுக்கிட்டாங்கனாக்கா அந்த இறைவனுடைய ஆக்டிவிட்டீஸு அவர்கிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் மனிதர்கிட்டையும் இருக்கும். ஸோ அதை தான் இங்கே வந்துட்டு அழகாக சும்மா ஈஸியாக நல்லா புரிகிற பாஷையில் எல்லாத்துக்கும் இதை அவங்க அனலைஸ் பண்ணி பார்க்குறது. ஏ ஆமாம் அப்படி தான் இருக்குது, ஏ ஆமாம் இப்படி தான் இருக்குன்னு அவங்களுக்குள்ள ஒரு அனலைசேஷன் இருக்கும். திருச்செந்தூருக்கு போனால் முருகர், இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு அவங்களோட பழனி போனாக்கா அங்கேயும் முருகர், இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். திருத்தணிக்கு போனாலும் முருகர். சரி, இதெல்லாம் சொல்லவே இல்லையே, நேரம் இருந்தால் சொல்லுவேன்னு சொல்லிட்டேன், நேரம் இருக்கான்னு கூட கேட்டுக்குங்க.
இருக்கு சார், நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள் சார்.
ஆமாம், திருப்பதி கூட இடத்துக்கு வருவோம்.
ம்.
திருப்பதியில் அவர் பேர் வந்துட்டு என்ன பேர்? முதல்ல அவர் பேர் வந்துட்டு ஆக்சுவல் வந்துக்கிட்டு வெங்கடேச பெருமாளுங்கிறது அவர் பேர்.
ம்.
இன்னும் கரெக்டாக சொன்னாக்கா அவர் அங்கே வந்து முதல் அவர் பேர் வந்துட்டு வெங்கடேச பெருமாளுங்கிறது பொதுவானது. ஆனால் அவருக்கு வச்ச பேர் சீனிவாசன்.
சீனிவாசன்.
அவர் ஏழாவது மலையில் உட்காரத்துக்கு மலையை கடந்துக்கிட்டே இருக்கிறாரு, சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. 6 மலை கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, ஏழாவது மலை அவருக்கு கண்ணுக்கு தெரியல.
ம்.
சுற்றிக்கிட்டே வர்றாரு. அப்போது அங்கே கொங்கண சித்தர் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ம்.
என்ன சுவாமி சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன வேணும்னாரு. இல்லை, நான் ஏழாவது மலையை தேடுறேன், என்னை உட்கார சொல்லிட்டாங்க, நான் உட்காரணும், தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்கல. ஏழாவது மலை என் கண்ணுக்கே தென்படலை. இதோ பக்கத்தில் தான் இருக்குது, எங்கே சுற்றுறீங்க? இந்தா இருக்குது மேலே, இதுதான் ஏழாவது மலை, இது நீங்கள் இருக்கிற இடமே அதுதான். அப்போ சொன்னார், உங்கள் பேர் சீனிவாசன், அந்த பேர் வைக்காதீங்க, அது உங்களுக்கு சொல்கிற சார், முதல்ல பேர் மாற்றுங்க, நீங்கள் பேர் மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும்.
கொங்கண சித்தர் சொல்கிறார்.
உடனே அவர் அனௌன்ஸ் பண்ணார், இனிமேல் என் பேர் சீனிவாசன் இல்லைன்னார்.
ம்.
இவர் சொல்லிட்டார் கொங்கண சித்தர், பாலாஜின்னு பேர் வைங்கினார். அவர் தான் சொன்னார் பாலாஜின்னு. பாலாஜின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டார். இனிமேல் என்ன பாலாஜின்னு கூப்பிடுங்கன்னாரு. அதனால் என்ன பண்ணிட்டார், அந்த இடத்துல போய் உட்காந்துட்டார். திருப்பதியில் இப்போ இருக்காது, இப்போ இருந்தது எடுத்துட்டாங்க. ஒரு 30, 35, 40 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னாக்கா பெருமாள் இப்படி இருப்பார், இப்படி தான் இருக்கிற பெருமாள். நம்ம போனோம்னாக்கா இப்படி கொங்கண சித்தர் இருப்பார், இருந்தார் பக்கத்தில்.
ம். ம்.
அப்போ அவர் சொல்லிட்டார், எனக்கு நீங்கள் அங்கே வைக்கும் போகும்போது, கோவில் வைக்கும்போது என் பக்கத்தில் கொங்கண சித்தரை உட்கார வச்சுருங்க, என் பக்கத்தில் தான் இருக்கணுன்ட்டாங்க. என்னை பக்கத்தில் இப்படி வைக்க முடியாது, இப்படி திருப்பிட்டாங்க. இப்படி வச்சுட்டு இவர் பார்ப்போம், இவர் எங்கே இருப்பார்னு சொல்லனாக்கா நம்ம உண்டியலில் காசு போடுவோம், போட்டு வரும்போது அங்கே இருப்பார்.
ஆ.
நான் ரொம்ப நாளாக பார்த்துருக்குறேன். இப்போ எடுத்துட்டாங்க. அது கொஞ்ச நாள் இருந்தது, அப்புறம் மூடிட்டாங்க. அப்புறம் ஒரு ஒரு கட்டத்தில் இப்போ எடுத்துட்டாங்க அது. இதில் நான் அடுத்த பாயிண்ட் சொல்ல வந்ததுனாக்கா, அதனால தான் வந்துட்டு சீனிவாசன் பேர் வச்சுருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர பிஸியாக இருப்பாங்க, பயங்கரமாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, உட்கார ஓய்வு இல்லாமல் இருப்பாங்க.
ம்.
ஆனால் எதுக்கு சுற்றுறானே தெரியாது.
காரணமே இல்லாம சுத்திட்டு இருப்பாங்கன்றீங்களா?
ஏன்னா அவர் அப்படி தான் இருந்திருக்கிறாரு.
ஆ.
பெருமாள் அவரே அப்படி தான் அந்த பேரை வச்சுக்கிட்டு சுற்று சுற்று சுற்றுன்னு பல வருடங்களாக சுற்றினார்.
ம்.
அவருக்கே பாலாஜின்னு பேர் மாற்றினதுக்கப்புறம் தான் உட்கார இடம் கிடச்சிது. நான் இப்போ சொல்கிறது வந்து சாதாரண எத்தனை பேர் சீனிவாசன் இருக்கிறாங்க, நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
அவங்களே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்துருவாங்க, ஏ ஆமாம் கரெக்டாக இருக்குது. சுற்று ஓய்வே இல்லாமல் சுற்றுவாங்க. பார்த்தீங்கன்னா பிஸின்னு அப்படி பிஸி. அந்த பிஸிக்கு ஏற்ற வருமானத்தை அவங்க சம்பாரிச்சாங்கன்னா இருக்காது. அவங்க சுற்றின சுற்றுக்கு ஒரு இருக்காது.
உழைப்பு மட்டும்தான் இருக்கும், ஊதியம் கிடைக்காது.
காரணம் வந்து இது லாஜிக் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, பெருமாளே அவரே அந்த பேரை வச்சு தான் சுற்று சுற்று சுத்தான்னு உட்கார நேரம் இல்லை, இடம் கிடைக்கல. பேரை அவர் மாற்றினார் அப்படின்னும் போது அவருக்கு கிடைச்சிது.
ம்.
கடவுளுக்கே பேர் மாற்றி தான் வேலை நடந்திருக்குன்னா ஆஃப்டர் ஆல் மனுஷன் நம்ம மாற்றினா என்ன? இதுதான் நம்ம லாஜிக்கு, நம்ம ஃபார்மேட்டுடைய கான்செப்ட் அதுதான். இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லுவேன். சரி, இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். ஏன்னா தெய்வத்தினுடைய பேரை வந்து வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு உண்டு. அதுக்கான தெளிவான விளக்கமும் நம்ம ஆல்ரெடி கொடுத்திருந்தா கூட தெய்வத்தினுடைய பேரை இந்த பேர் தான் வைக்கணும், இந்த பேர் வைக்கக்கூடாது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.